ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக சத்தியம் டிவி நேயர்களுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம் நாம் ஏற்கனவே பார்த்து கொண்டு வருகிறபடி ஆஸ்பரி யூனிவர்சிட்டியில் ஒரு சாதாரணமாக ஒருவர் வந்து ஆண்டருடைய வார்த்தையை குறித்து பேசி ஆண்டருடைய அன்பினாலே நீங்கள் நிரப்பப்படுங்கள் என்று அவர்களோடு கூட பேசினார் அவர்கள் எல்லாரும் கடைசியில் வந்து ஜபம் பண்ண வரும்போது பதினைந்து மாணவர்கள் தொடர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தபோது ஒரு ஜப அலை தேவனுடைய பிரசன்னம் அந்த இடத்தில் ஆழமாய் விழ ஆரம்பித்தது தொடர்ந்து ஐம்பது பேர் வந்தார்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காரக்கூடிய இடத்தில் ஆயிரத்தி ஐநூறு பேர் வந்தார்கள் பின்பு அது இரவு பகலாக பல நாட்களாக அது நடந்து கொண்டே வருகிறது இப்பொழுது அந்த எழுப்புதல் பல வேதாம கல்லூரிகளுக்கு பரவி இருக்கிறது பல நாடுகளுக்கு அது பரவி வருகிறது இந்தியாவுக்கும் நம்ம இந்த வசனங்களை கேட்குறோம் ஜபிக்கிறோம் அன்றுடைய ஆவியானவர் இந்தியாவுக்கும் அந்த எழுப்புதலை தருவார் என்ற நம்பிக்கையில் நாம் வாழுகிறோம் பல இடங்களில் அந்த எழுப்புதலை பார்க்கிறோம் இந்தியாவிலே இப்பொழுது நிறைய உபத்திரவங்கள் பல இடங்களில் நடக்கிறது சபைகள் நடத்த முடியவில்லை வட இந்தியாக்களிலே அது மாத்திரமல்ல ஊழியர்கள் ரெண்டு பேர் மூணு பேர் கூடி ஜெபம் பண்ணினாலும் அவர்கள் மதம் மாற்றுகிறாள் என்ற சட்டத்தின் கீழே அவர்களை அடைத்து வைத்து ஏராளமான போராட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது இந்த நேரத்தில் சபையானது அதிகமாய் ஜெபிக்கவும் ஆண்டவரை தேடவும் பரிசுத்தமான தேவனுடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் ஆண்டவரை ஆண்டவருடைய வாழ்க்கை வாழவும் செய்தால் இந்தியாவிலே ஆண்டவர் எழுப்புதலை அனுப்புவார் ஆண்டவர் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்தியாவிலே எழுப்புதலை அனுப்பியிருந்தார் பல இடங்களிலே நடந்தது மகாராஷ்டிராவிலே எழுப்புதல் நடந்திருக்குது பஞ்சாபிலே எழுப்புதல் நடந்திருக்கிறது தோனாவூரிலே ஆண்டவர் எழுப்புதலை அனுப்பியிருக்கிறார் இப்படி பல இடங்களில் இந்தியாவிலும் எழுப்புதல் நடந்து ஏராளமான மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள் நாகாலாந்திலே சிறுவர்களெல்லாம் கூடி ஜெபித்த போது எழுப்புதல் வந்திருக்கிறது இவேன்ஸ் ராபர்ட் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டிலே அவர் தொடர்ந்து வாலிபர்களை அழைத்து ஜெபித்த போது ஒரு எழுப்புதல் பரவிற்று அப்படியே அது மற்ற இடங்களுக்கும் பரவி அசுசாத் தெருவிலே நடந்த கூட்டத்திலும் ஆண்டவர் எழுப்புதலை அனுப்பினார் இப்படி எழுப்புதல் பல இடங்களில் வந்து ஒரு பெரிய அசைவை கொண்டு வந்தது அதே அசைவு இந்த நாட்களில் வரும் என்று ஆண்டவர் பாரத்தோடு அவர் ஜெர்மனி கொண்டு இருக்க சொல்லியிருக்கிறார் ஜெபிப்போம் நாமும் தொடர்ந்து சபை மக்களை உற்சாகப்படுத்தி தொடர்ந்து ஜெபிக்க அவர்களை அழைக்க வேண்டும் தொடர்ந்து தேவ சமூகத்தில் பாடி கத்தரை ஆராதிக்க வேண்டும் தொடர்ந்து ஆண்டோருடைய வார்த்தையை மக்கள் கொடுத்து கொண்டே இருக்கணும் தொடர்ந்து சாட்சிகள் ஜனங்கள் கொடுத்து கொண்டே இருக்கணும் ஜனங்கள் பாடிக்கொண்டே பஸ்ஸுகளிலே வாகனங்களிலே வரணும் பாடிக்கொண்டே வீட்டுக்கு போகணும் ஜனங்கள் சந்தோஷத்தினால் நிரப்பப்படணும் ஜனங்கள் எப்பொழுதும் உலக தேவையை பற்றியே எண்ணி நினைத்து கொண்டிராதபடி கத்தர் கொடுக்கிற கிருபைகளை வைத்து கொண்டு ஆண்டவருக்காக வாழ தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் இவ்விதமாக தொடர்ந்து இந்தியாவிலேயும் சீக்கிரத்தில் பல இடங்களில் ஆண்டவருந்து எழுப்புதலை தர ஒப்பு கொடுப்போம் எல்லா இடங்களிலும் முழு இரவு ஜபங்கள் எல்லா நாட்களிலும் அற்புதங்களை செய்கிற கூட்டங்கள் எல்லா வீடுகளிலும் கூடி ஜனங்கள் செபித்து கொண்டே இருப்பது தங்கள் தெருக்களெல்லாம் சுத்தமாவதும் பலவிதமான மேன்மையான காரியங்களை ஆண்டவர் செய்ய இந்த நாட்களில் நம்மை அர்ப்பணிப்போம் வாசிக்கும்போது இந்த நாளிலே புதிய உடன்படிக்கையின் ஊழியம் புதிய உடன்படிக்கை ஊழியம் எப்படி பழைய உடன்படிக்கையின் ஊழியம் எப்படி என்பதை நாம் படிக்க வேண்டும் ரெண்டு குழந்தையர் மூணாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்க கேட்போம் புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவராக்கினார் அந்த உடன்படிக்கை ஆவிக்குரியதாக இருக்கிறது எழுத்து கொள்ளுகிறது ஆவியோ உயிர்ப்பிக்கிறது புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராக இருக்கும்படி ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் பழைய உடன்படிக்கையின் ஊழியர்கள் எப்படி இருப்பார்கள் புது உடன்படிக்கையின் ஊழியர்கள் எப்படி இருப்பார்கள் பழைய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்கள் அவர்களுக்கு தனி ஆடைகள் உண்டு பழைய உடன்படிக்கையின் ஊழியர்கள் லேவி கோத்திரத்திலிருந்து மாத்திரம்தான் வர முடியும் வேறு எந்த கோத்திரத்திலும் இருந்து அவர்கள் ஆசாரியர்களாக மாற முடியாது அந்த பழைய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்களுக்கு சொன்னார் நான் தான் உங்களுடைய பங்கு உங்களுக்கு வேறு எந்த பங்கும் இல்லை என்று அவர்களுக்கு எந்த பங்கும் கொடுக்கப்படவில்லை அவர்கள் பலிபிடத்தில் வருகிற பலிகளை புஷிக்க அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது புது உடன்படிக்கையின் ஊழியக்காரர்கள் என்று அழைக்கும்போது குறிப்பிட்ட கோத்திரத்தார் அல்லாவிட்டால் குறிப்பிட்ட வேதாம கல்லூரியில் படித்தவர்கள் அல்லாவிட்டால் அவர்களுக்கு தனியான ஒரு ட்ரெஸ் அவர்களுக்கு போட்டு இதுதான் ஊழியக்காரர்கள் என்று சொல்லி அவர்கள் மாத்திரம் ஊழியம் செய்யணும் என்று சொல்லி அந்த பழைய உடன்படிக்கையின் ஊழியமே இந்த புது உடன்படிக்கை ஊழியத்திலும் கலந்திருக்கிறது இன்றைக்கு ஆண்டவர் எழுப்புதலை கொண்டு வர வேண்டுமானால் புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரர்கள் எழுத்தின்படி ஜீவிக்கிறவர்கள் ஆவியின்படி ஜீவிக்கிறவர்கள் அவர்கள் ஆவியினாலே நிரப்பப்பட்டு வாழ வேண்டும் அவர்களுடைய வாழ்க்கையின் தகுதி தேவனால் கொடுக்கப்பட வேண்டும் மனுஷனால் கொடுக்கப்படுகிற பட்டங்கள் அல்ல பழைய உடன்படிக்கையில்தான் தான் இந்த பட்டங்கள் புதிய உடன்படிக்கையில் நமக்கு ஒரே பிரதான ஆசாரியர் இருக்கிறார் அவருக்கு கீழே நாம் ஊழியம் செய்ய எல்லாரையும் புதிய ஏற்பாட்டு காலத்தில் அழைக்கிறார் அந்த பிரிஸு ஆஃப் பிலிவர்ஸ் எல்லா விசுவாசிகளும் ஊழியம் செய்ய அழைக்கப்பட்டவர்கள் பிரத்யேகமாக ஆண்டவர் சிலரை முழு நேரத்துக்கு ஊழியத்துக்கு அழைக்கிறார் அப்போது சிலர்களை அழைக்கிறார் தீர்க்கதரிசிகளை அவர் அழைக்கிறார் அவர் சுவிசேஷர்களை அழைக்கிறார் அவர் போதகர்களை அழைக்கிறார் மேய்ப்பர்களை அழைக்கிறார் இவர்களுடைய ஊழியம் என்ன இவர்கள் சபையில் உள்ளவர்களை பக்தி விருத்தி அடைய பண்ணணும் சபையில் உள்ளவர்களை சுவிசேஷத்தை அறிவிக்க அவர்களை அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் அவர்களை சீர்பொருந்த பண்ண வேண்டும் யாரெல்லாம் சரியாக ஊழியம் செய்ய தெரியாமல் முடியாமல் உணராமல் இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாரையும் ஊழியம் செய்வதற்கு அவர்களை தகுதிப்படுத்துகிற ஊழியத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் அதனால் எல்லாரும் ஊழியம் செய்வது சபையில் முக்கியமானது அந்த ஊழியத்தை ஆண்டவர் ஆச்சரியமாக பிரசுத்த ஆவியின் மூலமாக இந்த கடைசி நாளில் கொடுத்திருக்கிறார் இந்த புது உடன்படிக்கையின் ஊழியம் பழைய உடன்படிக்கையின் ஊழியத்தை விட சிறந்த மகிமை உடையது என்று எழுதப்பட்டிருக்கிறது சிறந்த மகிமை பழையற்பாட்டில் அந்த ஊழியத்தில் அவங்க மகிமையை காண முடியலை அவங்க வெளிப்படையான மகிமையை கண்டாங்க உள்ளான மகிமையை காண முடியவில்லை அவர்களுடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்டதை காண முடியாமல் இருந்ததுனால இது அந்த மகிமையை விட சிறந்த மகிமை ஏனென்றால் அந்த மோசையின் முகத்தில் மகிமை வந்தது அந்த மகிமை நான் நேரமாக ஆக அது குறைந்து கொண்டே போனது அப்படி இல்லாதபடி மகிமைக்கு மேலே மகிமை அடைகிற ஒரு சிறந்த ஊழியத்தை ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் வைத்திருக்கிறார் அதனால் இந்த நாட்களில் அப்படிப்பட்ட ஊழியத்தை செய்யத்தான் கத்தர் நம்மை அழைத்திருக்கிறார் இந்த பழையற்பாட்டு காலத்தில் புஸ்தகங்களை தேவனுடைய வார்த்தையை வாசிக்கும்போது முக்காடு அவர்கள் மேலே இருந்தது மோசையனுடைய மகிமையை மற்றவர்கள் பார்க்க முடியாதபடி முக்காடு போடப்பட்டிருந்தது ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவருடைய மனம் திரும்புதல் வரும்போது அந்த முக்காடு எடுக்கப்பட்டு அவர்கள் கத்தருடைய வார்த்தையை திறந்த முகத்திலே கண்ணாடியில் காண்கிறது போல வாசித்து மகிமையின் மேல் மகிமையடைய அவர்கள் கிருபையின் மேல் கிருபை ஆண்டவர் தம்முடைய ஆவியானவன் மூலமாய் வேத வசனத்தின் மகிமையை புது உடன்படிக்கையின் ஊழியக்காரருக்கு கொடுத்து அவர்களை வித்தியாசப்படுத்துகிறார் நீங்கள் பழைய உடன்படிக்கையின் ஊழியர்களாக இருக்கிறீர்களா புது உடன்படிக்கையின் ஊழியர்களாக இருக்கிறீர்களா புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் நீங்கள் ஆவியினாலே ஊழியம் செய்ய ஆண்டவர் அழைக்கிறார் ஐனாலே தேவனால் தகுதி பெற்ற ஊழியர்களாக ஆவியினால் நிரப்பப்பட்ட ஊழியர்களாக ஆக்கினை கொடுக்கும் ஊழியமாய் இராதபடி நீங்கள் நீதியை கொடுக்கிற ஊழியமாய் சிறந்த மகிமையுடைய உடைய ஊழியர்களாய் இருக்க ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லியிருக்கிறபடி விடுதலையோடு கூட ஊழியம் செய்ய இந்த புது உடன்படிக்கையின் ஊழியரை கத்தர் அழைத்திருக்கிறார் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டாம் வசனங்களை வாசிப்போம் அவர் திரளான ஜனங்களைக் கண்டு மலையின் மேல் ஏறினார் அவர் உட்கார்ந்த போது அவருடைய சீசலை விடுத்து வந்தார்கள் அப்பொழுது அவர் தமது வாயை திறந்து அவர்களுக்கு உபதேசித்து சொன்னது என்னவென்றால் என்று எழுதப்பட்டிருக்கிறது பழையற்பாட்டின் உபதேசம் வேறே புதிய ஏற்பாட்டில் புது உடன்படிக்கையின் ஊழியர்களுடைய உபதேசம் வித்தியாசமானது பழைய ஏற்பாட்டில் நியாயப்பிரமாணங்களை கை கொள்ள வேண்டும் இஸ்ரவேலர்களுக்கு ஏராளமான பிரமாணங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அவர்கள் எப்படி பலியிட வேண்டும் எப்படி பலி புசிக்கணும் எப்படி ஓய்வு நாளை ஆசரிக்கணும் என்னென்னலாம் செய்யக்கூடாது அவர்கள் எப்படி வாழணும் அவங்க என்னத்தை சாப்பிடணும் என்னத்தை சாப்பிடக்கூடாது இது எல்லாமே அவர்களுக்கு பிரமாணம் கிட்டத்தட்ட அறுநூறு பிரமாணங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அதை ஒரு மனுஷனாலும் கைகொள்ள முடியலை அந்த பிரமாணத்தினால் அவர்கள் நீதிமானாக முடியலை அந்த பிரமாணம் அவர்களுக்கு என்ன செய்தது அவர்களுடைய பாவங்களை சுட்டி காண்பித்ததை தவிர அந்த பாவங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்க முடியாமல் போய்விட்டது உதாரணமாக ஒரு மனுஷனுக்கு ஜுரம் வருகிறது என்றால் எவ்வளவு ஜுரம் என்று கண்டுபிடிப்பதற்கு ஜுரம் ஆணியை நாக்குக்கு கீழே வைத்து அதை எடுத்து பார்க்கும்போது எவ்வளவு ஜுரம் என்று தெரியும் அவர்கள் நூறு டிகிரி என்று நினைத்து கொண்டிருக்கும்போது நூற்றி மூணு டிகிரி அது காண்பித்தால் அதிக பயம் வரும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது அந்த அந்த ஜுரமானி டிகிரியை காண்பிக்கதை தவிர ஜுரத்தை மாற்றக்கூடிய வல்லமை அதுக்கு இல்லை ஒரு கண்ணாடியில் போய் நீங்கள் உங்கள் முகத்தை பார்க்குறீங்க அந்த கண்ணாடி உங்கள் முகத்தில் இருக்கிற அழுக்கை காமிக்குது ஆனால் அந்த கண்ணாடிக்கு உங்கள் முகத்தின் அழுக்கை நீக்க அதுக்கு உயிர் இல்லை சக்தி இல்லை அதே போல தான் நியாயப்பிரமாணம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த உபதேசங்கள் நமக்கு எவ்வளவு பாவம் இருக்கிறது என்பதை காண்பித்ததை தவிர எப்படி அதிலிருந்து விடுதலை ஆகணும் என்கிற வல்லமை அதற்கு இல்லை ஆனால் புதிய பாட்டுக்கு வரும்போது அந்த உபதேசத்தில் மாற்றம் எதுவும் இல்லை அதிகமாகத்தான் ஆண்டவர் பிரமாணங்களை நமக்கு கொடுத்தார் அந்த சின்ன சின்ன வேண்டாத பிரமாணங்களை ஆண்டவர் எடுத்துவிட்டு முக்கியமான இந்த பத்து கற்பனைகளிலே இருக்கிற பிரமாணத்தில் ஒரே ஒரு கற்பனை மாத்திரம் அதில் ஆண்டவர் தன்னுடைய வாழ்க்கையில் அழுத்தவில்லை அது ஓய்வு நாளை ஆசரிப்பது இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் சுகமாக்கினார் அவர் மேலே சாட்டப்பட்ட குற்றமே இவர் ஓய்வு நாளை கை கொள்ளவில்லை என்பது இயேசு சொன்னார் ஓய்வு நாளிலே ஒரு மாடோ ஒரு ஆடோ விழுந்துவிட்டால் கிணற்றில் விழுந்து விட்டால் தூக்கி தூக்கிவிட மாட்டீர்களா என்று சொல்லி வியாதிசுர்களை சுகமாக்கினார் ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் உபதேசம் அதிகமான ஸ்டாண்டர்டை எதிர்பார்க்கிறது இன்றைக்குள்ள உபதேசிகள் நியாயப்பிரமாணம் இல்லை கற்பனைகளெல்லாம் இல்லை நமக்கு ஒன்றுமே செய்ய வேண்டாம் நீ ஜபம்லாம் பண்ண வேண்டாம் நீ உபவாசம் பண்ண வேண்டாம் நீ பாவத்தெல்லாம் அரிக்க பண்ண வேண்டாம் கிருவ வந்துட்டு அதனால் இதெல்லாம் செய்யலை இயேசு சிலுவையில் அவர் நியாயப்பிரமாணத்தை முடித்து விட்டார் நீ சிலுவைக்கு முன்னால் என்னெல்லாம் இருந்தோ அதெல்லாம் சிலுவையில் முடிஞ்சு போயிட்டு சிலுவையில் இனிமே எல்லாமே ஆசீர்வாதம் தான் சொல்லி உங்கள் வாழ்க்கையை இஷ்டம் போல வாழலாம் என்று தவறாய் போதிக்கிற உபதேசம் இன்னைக்கு நிறைய பேர் இந்த கடைசி கால தவறான உபதேசத்தை போதிக்கிறத பார்க்குறோம் பிரமாணம் புதிய ஏற்பாட்டில் இருக்குது அந்த பிரமாணத்துக்கும் பழைய ஏற்பாட்டில் உள்ள பிரமாணத்துக்கும் புதியாட்டில் உள்ள பிரமாணத்துக்குள்ள வித்தியாசம் இந்த புதிய புதியற்பாட்டில் உள்ள பிரமாணத்தை நிறைவேற்றக்கூடிய வல்லமையை சக்தியை இயேசு நம்ம கொடுத்துருக்கிறார் பழையற்பாட்டில் ஒருத்தர் நீதிமானாக முடியவில்லை புதிய புதியற்பாட்டில் ஒரே பலி நமக்கு கொடுக்கப்பட்டு நம்மை ஆண்டவர் அழகாக ஆச்சரியமாக நம்முடைய மனசாட்சிகளை சுத்திகரித்து அவருடைய உபதேசத்தின் ஸ்டாண்டர்டை அதிகமாக்கிறார் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக ஆனால் புதிய பாட்டில் ஆண்டவர் நமக்கு ஒரு ஸ்திரியை இச்சையோடு கூட பார்க்காத அதுக்குரிய பலன் ஆண்டவர் தருவார் சிந்தை வாழ்வில் உனக்கு பரிசுத்தமாக வாழ ஆண்டவர் கிருவை கொடுப்பார் அதுக்கு பரிசுத்த ஆவியான இருக்கிறார் கிருவையை கொடுக்கிறார் அந்த கிருவை ஆண்டவர் உனக்கு தருவார் பாவம் உன்னை மேற்கொள்ளாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் அதனால் அந்த அதை விசுவாசிக்கணும் இந்த உபதேசத்தை ஸ்டாண்டர்ட் ஆண்டோர் இருக்கிறார் என்று எண்ணி அதுக்கு தான் கிருபை கிருபை இருந்தால் உனக்கு பாவத்தை மேற்கொள்ள உதவி வருகிறது உனக்கு பசுத்த ஆவியானவர் இருந்தால் பாவத்தை மேற்கொள்ள பலனை கொடுக்கிறார் இந்த ரெண்டையும் நீ விசுவாசித்தான் உன் வாழ்க்கையில் எழுப்புதலை காண்பாய் இந்த எழுப்புதல் வருவதற்கு புதிய உடன்படிக்கிற உபதேசங்கள் மற்ற அஞ்சு ஆறு ஏழில் சொல்லப்பட்ட உபதேசம் பண ஆசை இருக்கக்கூடாது பணத்தை தேடி போகாத தேவனை தேடு மாத்திரமல்ல கவலைப்படாத ஒரே ஆட்களை நீ நேசிக்காத உன் சத்துருக்களை கூட நீ நேசிக்கணும் இதெல்லாம் பழையற்பாட்டில் பல்லுக்கு பல்லு கண்ணுக்கு கண் ஒருத்தனை ஒருத்தன் கொலை செய்தால் அவனை கொலை செய்யலாம் அப்படிப்பட்ட உபதேசங்கள் இப்பொழுது ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் முற்றிலும் அதை மாற்றி இருக்கிறார் அந்த மாற்றப்பட்ட அந்த உபதேசம் வாழ்க்கையில் வேணும் அப்போ தான் எழுப்புதலை நாம் காண முடியும் ஆண்டவர் புதிய உடன்படிக்கையின் ஊழியர்களாக எல்லாரும் ஊழியம் செய்தால் ஒரு எழுப்புதல் வரும் சபையில் உள்ள அத்தனை மக்களும் போதுமான அளவுக்கு இன்றைக்கு சபைகள் இருக்கிறது போதுமான அளவுக்கு ஆண்டவர் ஊழியர்களை வைத்திருக்கிறார் உலகத்தில் பதிமூணு மில்லியனுக்கு மேலே ஆண்டவர் சபைகள் இருக்கிறது ஒரு கோடியே முப்பது லட்சத்துக்கு மேலே சபைகள் இருக்கிறது பதினாலு மில்லியன் ஊழியர்கள் இருக்கிறாங்க ஒரு கோடியே நாற்பது லட்சம் ஊழியர்களுக்கு மேலே உலகத்தில் இருக்கிறாங்க கிறிஸ்தவர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க ரெண்டு பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் கிறிஸ்தவங்க இந்த உலகத்தில் இருக்கிறாங்க கிறிஸ்தவ உலகத்தில் இருக்கிற அவங்க சொத்துக்கள் அவங்களுக்கு இருக்கிற இடங்கள் இதெல்லாம் நீங்கள் கூட்டி கழித்து பார்த்தா ட்ரில்லியன்ஸ் ஐம்பத்தி ஏழு ட்ரில்லியன்ஸுக்கு மேலே இருக்குது இவ்வளவுலாம் இருக்குது ஆனால் இவை எல்லாம் இருந்தும் மற்றவங்க நமக்கு எதிரிகள் அல்ல நாம் தான் நமக்கு எதிரிகள் நாம் ஊழியம் செய்யாமல் நாம் சரியான உபதேசத்தை மக்களுக்கு போதிக்காமல் சரியாக நாம் செய்யாமல் இந்த உலகத்தை அனுபவிக்கிற ஊழியர்களாக இருப்போமே ஆனால் நிச்சயமாக எழுப்புதல் வராது ஆகினாலே இந்த நாட்களில் புதிய உடன்படிக்கையின் ஊழியத்தை நம்ம செய்வோம் ஆண்டவர் நம்மை ஆசிர்வதிப்பார் பழைய உடன்படிக்கையில் இருந்த பலிகள் வித்தியாசம் புதிய உடன்படிக்கையில் உள்ள பலி வித்தியாசம் அந்த பலியின் வித்தியாசத்தை நாம் பார்க்க வேண்டும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார் கிறிஸ்து வந்தபோது இந்த உலகத்தில் யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும்போது போது மோசையின் மூலமாக கொடுக்கப்பட்டது கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு உண்டாயின அவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது அவர் வெறும் சத்தியத்தோடு வரவில்லை கிருபையோடு கூட வந்தார் பழையற்பாட்டில் சத்தியம் இருந்தது அதை செய் இதை செய்யாதே என்கிற சத்தியம் இருந்தது ஆனால் புதியற்பாட்டுக்கு வரும்போது செய்யாதே என்ற சத்தியத்தோடு கிருபையையும் இயேசு கிறிஸ்து கொண்டு வந்ததினால ஒரு வித்தியாசம் இருக்கிறது இயேசு கிறிஸ்து நமக்கு கொண்டு வந்தது ஒரே பலி கல்வாரி சிலுவையில் அவர் அந்த பலியை அவர் செலுத்தினார் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டாம் வசனத்தை வாசிக்க எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டாம் வசனம் நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலுத்தப்பட்டு வருகிற ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்துகளுடைய ஒரு காலம் பூர்ணப்படுத்த மாட்டாது பூர்ணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒரு தரம் சுத்தமாக்கப்பட்ட பின்பு இன்னும் பாவங்கள் என்று உணர்த்துகிற மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதனால் அந்த பலிகளை செலுத்தப்படுகிறது நிறுத்தப்படும் அல்லவா நாம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும்போது இயேசு கிருஷ்ணனுடைய சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினால் அந்த சித்தத்தின்படி நாம் பர்சுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் அடுத்த வசனம் அடுத்த வசனத்தை பார்க்கும்போது எந்த ஆசாரும் நாடோறும் ஆராதனை செய்கிறவனாயும் பாவங்களை ஒரு காலம் நிவர்த்தி செய்யக்கூடாத ஒரே வித பலிகளை அநேகம் தரம் செலுத்தி வருகிறபடினால் நிற்பான் அடுத்த வசனம் இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பார்சத்தில் உட்கார்ந்திருக்கிறார் பதிமூணாவது வசனம் இனி தம்முடைய சத்துருக்களை பாதபடியாக்கி வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார் அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள பலிகளை நம்ம படிக்கும்போது ஒரே விதமான பலிகள் பல தடவை அவர்கள் வருஷந்தோறும் செலுத்தி கொண்டே வரணும் ஆனாலும் அந்த பலிகள் அவருடைய மனசாட்சியை பூரணப்படுத்தலை அவங்களுக்கு திரும்ப திரும்ப பாவம் உண்டென்று உணர்த்தி உணர்த்தி மறுபடியும் அதுக்கு பலியை செலுத்தி கொண்டே இருக்கணும் திறந்தோறும் ஆசாரியர்கள் பலி செலுத்துகிற வேலையை செய்து கொண்டே இருக்கிற ஒரு பயங்கரமான வேலை அங்கே இருந்து கொண்டே இருந்தது அது காலை வெள்ளாட்டுக்கடா இந்த ரத்தம் அவங்க செலுத்தணும் பலவிதமான பலிகளை அவங்க செலுத்தணும் ஒவ்வொரு காரியத்துக்கும் சமாதான பலி போஜன பலி பாவ நிவாரண பலி சர்வாங்க தகன பலி இப்படி குற்ற நிவாரண பலி இப்படியே செலுத்தி கொண்டே இருக்கணும் குஷ்ணரோ நீனால் அதை போய் பார்த்து அதுக்கு ஒரு பலியை செலுத்தணும் இப்படி ஒவ்வொன்றுக்கும் அவங்க பலி செலுத்தி கொண்டே இருக்கணும் ஆனால் புதிய பாட்டில் ஒரே பலி அதை ஒரே பலி நம்மளை பூரணப்படுத்துது அதைத்தான் எப்ரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம் எபிரேயர் ஒம்பது பதினாலு நம்ம வாசிப்போம் நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிசுவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகள சுத்திகரிப்பது எவ்வளவும் நிச்சயம் அப்போ இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரே பலி ஏசு கிறிஸ்துவனுடைய அந்த இரத்தத்தின் வல்லமை நம்மளை முற்றிலும் பரிசுத்தமாக்குகிறது நம்முடைய மனசாட்சியை சுத்திகரிக்கிறது அந்த ஒரே பலியினாலே நம்மளை பூரணப்படுத்தி இருக்கிறார் இதைத்தான் விசுவாசிக்கணும் அவர் அதை செய்து முடிச்சிட்டார் பழைய வாழ்க்கையை உனக்கு மாற்றி இருக்கிறார் பூரணப்படுத்தப்பட்ட அந்த பலியை விசுவாசித்து ஆண்டவருக்குள்ளே தைரியமாக வாழணும் நீ எந்த தவறு செய்தா எந்த பாவம் செய்தா ஏசு சிலுவையில் அதை பூர்ணப்படுத்திட்டார் ஆகினால எப்படியும் வாழ்வோன்று வாழக்கூடாது பயத்தோடும் நடுக்கத்தோடும் ஆண்டர் உனக்கு இந்த சம்பாதித்த இந்த ரட்சிப்பை நிறைவேற்ற நீ வாழ வேண்டும் பயத்தோடு நடுக்கத்தோடு வாழ வேண்டும் என்ற வேத வசனத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள் ஆயினால் உங்கள் வாழ்க்கையில் இந்த நாட்களில் ஆண்டவரே இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் புது உடன்படிக்கையில் நீ செய்திருக்கிற இந்த மேன்மையான இந்த வாழ்க்கையை நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும் என்று ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் உண்மையாக ஜபிப்பீர்களே ஆனால் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை தருவார் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆழமான உபதேசம் ஆண்டவர் கொடுத்திருக்கிற புதிய உடன்படிக்கையின் மூலியம் ஆண்டவர் கொடுத்திருக்கிற புது உடன்படிக்கையின் பலி இவைகளையும் ஆண்டவர் புதிய புதியற்பாட்டில் நமக்கு நிறுவங்களில் ஆண்டவர் ஆவியானவர் சகல சத்தியத்துக்குள்ள நம்ம நடத்துவார் என்று எழுதப்பட்டபடி அந்த நிருபங்களிலே ஆண்டவர் நமக்கு சொல்லி இருக்கிற எல்லாவற்றையும் கை கொள்ளும் போது இந்த வரும் நாட்களில் ஆண்டவர் உங்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்வார் கத்திர்தாமே இந்த வார்த்தைகளை ஆசிர்வதிப்பாராக ஜெபம் அனுபவம் எங்கள் நல்ல பிதாவே சீக்கிரமாக ஒரு எழுப்புதலை நீங்கள் தாங்க கேட்குற இந்த வசனம் வாழும்படி எங்களுக்கு உதவி செய்யுங்க புதிய ஏற்பாட்டில் எங்களை வித்தியாசமாக நீர் நடத்தி இருக்கிறீ புதிய உடன்படிக்கை எங்களுக்கு கொடுத்து புது உடன்படிக்கையின் தவறான உபதேசங்களை மக்கள் இன்றைக்கு கைக்கொண்டு கொண்டு வித்தியாசமாக போதிக்கிறதை மாற்றி அமைத்து சரியாய் போதிக்க உதவி செய்யும் ஒரு எழுப்புதல் வரட்டும் கிருபை அதிகமாக எங்கள் மேலே வந்து பாவத்தை மேற்கொண்டு வாழ உதவி செய்யும் பரத்திலிருந்து வருகிற உதவியை எங்களுக்கு அருள் செய்து ஆசீர்வதிக்கணும் உங்கள் நாமத்தை மய்மைப்படுத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன்